அறிவு என்பது என்ன? அறிவு என்பது பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். பரிணாம அறிவியல் அடிப்படையில் தீர்வு காண வேண்டும். அதன் அறிவு. ஆக ஜீரண நீரே சுரக்காது. நமக்கு சைவத்துக்கான ஜீரண நீர் மட்டும் சுரக்கும். அசைவத்துக்கான ஜீரண நீர் நம்மகிட்ட இல்லை. நாம் முதலை அல்ல. முதலைக்கு வந்து அசைவத்தை செரிக்கிற கடுமையான நீர் இருக்கிறது. நாம் முதலையிலிருந்து மாறுபட்டு இருக்கிறோம். பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் முதலிலிருந்து நம்ம மாறுபட்டு வந்திருக்கோம். அப்ப அசைவத்தை செரிக்கிறதுக்கான ஜீரண நீர் கிடையாது. நம்ம மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது பல கோடி ஆண்டா மாறி இருக்கு. அப்படின்னா அசைவத்தை இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். அப்ப இந்த நாளையும் செரிக்கிற நீரே இல்லாத பொழுது இது எப்படி வெள்ளைக்காரர் முண்டங்கள் அந்த அசைவத்தை சாப்பிட சொல்லுகிறார்கள்? இது விண்வெளி வீரர்களும் சாப்பிட்டு தொலைக்கிறார்கள். திரும்பி வருகின்ற பொழுது அதை சாப்பிடுகிறார்கள். எப்படி? ஜீரண நீரே இல்லாத பொழுது எப்படி சாப்பிட சொல்றீங்க? அறிவே இல்லாத வெள்ளைக்கார முண்டங்கள். ஆக அந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் தான் 15 வயசுக்கு மேல சாத்தியம். அந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் தான் சித்தர்கள் முறை, நீருணவு முறை, நோயை வெல்லுகின்ற நோயை வெல்றது ரொம்ப எளிமை, சரியா? ஆக அந்த ஜீரண நீரை சுரத்தல், அதை அமைதிப்படுத்துதல், அவ்வளவுதான். அதுக்கு என்ன பண்ணணும்? மிகனும் குறையும் நோய் செய்யும். ஜீரண நீர் சுரந்தாலே நோய் செய்யும். அப்ப அதை எப்படி நிறுத்துவது? மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது. மருந்து என்பது உடம்புக்கு தேவையில்லை. ஆக நீர் மருந்து கிடையாது, அது சுத்தப்படுத்துகின்ற பொருள். அது உள்ளே இருக்கிற மருந்தை வெளியெடுக்கும், சுத்தம் செய்யும். அவ்வளவுதான். இதை செஞ்சு பாருங்க, வெற்றி உண்டாகும். சரியா? நன்றி.